உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறோம்.
தன்னுடைய அரசியல் இயக்கம் தொடங்குகிற பொழுது எந்த பணமுமே இல்லை. சினிமாவில் நடிச்சு சேர்த்த பணங்கள், வேட்பாளருக்கான அடிப்படை செலவுகள், அவங்களுக்கு ஒரு 2 காரு, பெட்ரோலு, இந்த செலவு இதுதான் பண்ணார். பொதுமக்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி வெற்றி பெற வேண்டும் என்கிற கண்ணோட்டமே எவருக்கும் இருக்கக்கூடாது என்பதில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் 100% உறுதியாக இருந்தார்.
பிறகு ஏன் இப்படி சொல்றாங்க? துட்டை மட்டுமே நம்பி இப்போது அரசியலில் பயணம் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களே, ஒரு கண்ணோட்டம், இது எப்படி?
100க்கு 100 சரியான தகவலையா. இன்றைய சூழ்நிலையில ஒரு அரசியல் கட்சியின் வலிமையும் தேர்தல் வெற்றி தோல்வியையும் பணம் தான் தீர்மானிக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய இழுக்கு, மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான நிலை.
இப்ப இதை சந்தர்ப்பத்தை இன்னொரு கேட்கலாம் துரைக்கண்ணா, நீங்க தப்பா நினைக்கக்கூடாது.
ஒரு நிச்சயமா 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 நிச்சயமாங்க நிச்சயமா
ஏன்னா mgr இதயத்தில் குடியிருப்பவர், mgr உங்க இதயத்தில் குடியிருக்காரு. mgr அவருடைய ஆட்சி காலத்துல, அவருடைய அரசியல் களத்துல ஒரு நாள் கூட mgr யாருக்கும் ஒரு பைசா கூட தந்தது இல்லையா? இல்ல தெரியாம கேட்கிறேன்.
பணம் கொடுத்து நிச்சயமாங்க நிச்சயமா. அதாவது அடிப்படை தேவைகளுக்கு அவர் பணம் கொடுத்தார். வாக்காளருக்கு பணம் கொடுத்து வாக்கு சேர்க்க வேண்டும் என்கிற அந்த கண்ணோட்டம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. என் தலைவன் புரட்சி தலைவர் mgr அவர்கள் நல்லாட்சி தருவார் என்று மக்களை சந்தியுங்கள், மக்கள் நம்பி வாக்களிப்பார்கள் என்றுதான் தன்னுடைய வேட்பாளர்களுக்கு சொல்லுவார்.
அப்போ mgr பொறுத்தளவுல தேர்தலில் எங்கேயுமே துட்டு கொடுத்து ஜெயிக்கல, துட்டு கொடுத்த எதிர்கட்சிக்காரர்களும் mgr ஜெயிக்க முடியல.
இல்ல,
இதுதான் உண்மை.
நிச்சயமா நிச்சயமா உண்மை உண்மை,
அப்போ mgr பொறுத்தளவில் துட்டு கொடுத்து வாக்கு பெறுவது என்கின்ற ஸ்டேட்மெண்ட் தோல்வி பெற்றது, போய்.
முழுக்க முழுக்க உண்மையா. 77 சட்டப்பேரவை பொது தேர்தலில் தமிழகத்தில் இருக்கிற 234 தொகுதியில் 200 தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேட்பாளரை களமிறக்குகிறார். அவரோடு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தான் வருது. மீதமுள்ள அந்த 34 தொகுதிகளை அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. இதுல 130 தொகுதிகளில் வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவைக்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு 6-7 பேர்கிட்ட கூட கார் இல்லை. மற்றவங்க ரிக்ஷாவில் வருவாங்க, ஆட்டோவில் வருவாங்க. தலைமைச் செயலகத்துக்கும் எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கும் பஸ் வரும். ஏறத்தாழ ஒரு நாளைக்கு ஒரு 15-20 பஸ்கள் வரும்போது ஏராளமான சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பஸ்ஸில் வந்து தான் சட்டசபைக்கு வருவாங்க.
இது mgr பீரியட்ல.
இன்றைக்கு மிகப்பெரிய யானை மாதிரி குதிரை மாதிரி இனோவா காரு, ஸ்கார்பியோ காரு, அந்த கார்களில் தான் வந்து இறங்குறாங்க. அரசியல் திசை மாறி பணம் தான் எல்லாம் பிரதானங்கிற அந்த நிலை என்பது நிச்சயமாக தலைவர் காலத்திற்கு பிறகு 90களுக்கு பிறகு இந்த அரசியலில் ஒரு மிக மோசமான விளைவை ஏற்படுத்திங்கிறத நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். புரட்சி தலைவர் வழியிலே இந்த அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று எவர் கருதி களத்துக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த மக்கள் ஆதரவளித்தால் நிச்சயமா இந்த நிலைமை மாறும். நிலைமை மாறினால்தான் ஜனநாயக ரீதியில் மக்கள் பிரதிநிதிகளை மக்கள் உணர்வு பூர்வமாக இவர் என் பகுதிக்கு தேவை, எனக்காக இவர் பாடுபடுவார் என்று நம்பி அவர் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்து தேர்ந்தெடுக்க வேண்டும். 77 தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 234 சட்டப்பேரவை தேர்தலையும் நமக்கு கிடைத்த ஒட்டுமொத்த வாக்குகள் என்பது 1,71,08,146. இதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே 51,94,876 வாக்குகளை பெறுகிறது. கிட்டத்தட்ட 52 லட்சம் மக்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr க்கு ஆதரவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து இவர்தான் இந்த தமிழ் மண்ணை ஆள தகுதியானவர்கள் என்று தீர்ப்பளித்தார்கள். தலைநகர் சென்னை பகுதியிலேயே தலைவர் போட்டியிட்டா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிர்வாகிகள் சொல்றாங்க. மதுரை மாவட்டத்தின் மீது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு ஒரு தனி ஈடுபாடு உண்டு.
அது மதுரை மட்டும் சுந்தரபாண்டியன் உள்பட தெரியும்.
அது மதுரை வீரன் காலத்திலிருந்து
மதுரை வீரன் காலத்துல இருந்து அதை சொல்லுங்க.
தமிழ்நாடு முழுவதும் ஒரு படம் திரையிடப்படுகிறது என்றால் அந்த படம் மதுரை மாவட்டத்தில் எப்படி வெற்றி பெறுகிறது என்பதை வைத்து தான் அந்த சக்சஸ்ஃபுல் சினிமா அப்படிங்கிறத தீர்மானிப்பார்கள். பொன்மனச்செம்மலுக்கு ஏராளமான பட்டங்கள் இருந்தது. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் ஏதாவது பட்டங்கள் இருக்கு. ஆனால் அந்த மதுரை மண்ணிலே அந்த மக்கள் எப்போ போனாலும் mgr வாழ்க, mgr வாழ்க. இன்னும் கிராம பகுதியில் போனால் mgr வாழ்க தான் சொல்லுவான். அந்த ஜி வராது.
அவங்க அந்த mgr பேரையே பட்டம் நினைச்சிட்டாங்க.
ஓ ஆமா, அவரு இந்த ராசா ரோசாப்பு மாதிரி இருக்காருயா. அந்த தென்பகுதியில் இருக்கிற பெரும்பாலும் இந்த முக்குலத்து மக்கள் வந்து இந்த ஜா இதெல்லாம் வராது, அதுக்கு அந்த சா தான் வரும்.
ஆமா.
அப்படி ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு அந்த மக்களுக்கு இருந்ததுனால சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே வந்து ஒரு அண்ணாவின் ஆட்சியை அமைப்பதற்கு நமக்கு சரியான இடம், கால்கோள் விழா நாட்டுவதற்கு தகுந்த இடம் அருப்புக்கோட்டை அப்படின்னு வர்றார்.
அடடடா.
அவர் வந்து நகர்ப்பகுதிகளில் பூரா திமுக செல்வாக்கு இருக்குது, அதனாலதான் கிராமத்தை தேடி வந்தார் தலைவர் சொன்னார். 56.23%, 4 முனை போட்டி. அந்த 4
எனக்கு தெரிஞ்ச அப்ப நீங்க சொல்ற கணக்கை பார்த்தா அருப்புக்கோட்டை தொகுதியில வேட்பாளராகிய mgr அவரை அடுத்து வந்த முத்துவேல் சேர்வையை தவிர அனைவருமே டெபாசிட் இழந்தார்களோ?
நிச்சயமாக
mgr ஆல வெற்றியை சம்பாதித்த திமுக mgr ஐ இழந்த பிறகு mgr ஆலேயே தோல்வியை பெறுகிறது என்றால் இது கொஞ்சம் வரலாற்று பதிவில் இது ஒரு மாதிரியா இருக்க.
நிச்சயமாக.